சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் கவனத்திற்கு, ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB ஆனது கடந்த இரண்டு நாட்களாக அறிவிப்புகள், நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் ப்ரெஸ் நியூஸ் ஒவ்வொன்றையுமே கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த கட்ட நகர்வுகளாக அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு இருக்கலாம் என்பதுதான் இன்றைய செய்தியாக இருக்கக்கூடியது. கடந்த இரண்டு நாட்களாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தை நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் முதல்ல உங்களுக்கு இந்த செட் எக்ஸாம் அதற்கான டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க, ஆன்சர் கீ, அதே மாதிரி அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்துருந்தாங்க. அடுத்து அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அடுத்து உங்களுடைய கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க பல்வேறு போராட்டத்திற்கு பின்பு. ஸோ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி அதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு லைப்ரேரியன், அதாவது assistant librarian, assistant director physical education, அதே மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இதற்கான காலி பணியிடங்கள் வந்து இருநூற்று முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களானது இருந்துச்சு. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஐந்து பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறிவிப்பு கொடுத்து அப்ளிகேஷன் வாங்கியிருந்தாங்க. தற்பொழுது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனாக இதை நடத்துவதற்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது உங்களுக்கு ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த இரண்டு நாட்களில் இந்த தேர்வு நடக்கும். பார்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஸோ அதனுடைய பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அடுத்து part two multiple choice questions, அதாவது எம்சிக்யூ கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கும். நம்பர் ஆஃப் கொஸ்டின் எத்தனை, அதற்கான மார்க்கு, குவாலிஃபிகேஷனுடைய மார்க் என்ன, ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான டீட்டெயில், அதற்கான ஜிஓ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவலை பார்க்கும் பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த காலங்களில் கொடுத்துருக்கக்கூடிய அறிவிப்பிற்கான தேர்வு, அந்த தேர்வுக்கான முடிவுகள் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் TET எக்ஸாமிற்கான நோட்டிஃபிகேஷனை அடுத்து TRB வெளியிடுங்கிறது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆகவே அந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இனியும் கொஞ்சம் விழிப்புணர்வாக உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்வது சால சிறந்தது. டிஆர்பியினுடைய அடுத்த அறிவிப்பு அதுவாக இருக்கும் என்பது துறை ரீதியான தகவல். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்கள் TRB சம்பந்தப்பட்டதை தெரிந்து கொள்வதற்கும் சரி, அதற்கு தயாராகுவதற்கும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.